Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி இருக்குங்களே, அந்த சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியோட நியூ சிலபஸ் புக் இருக்குங்களே, நியூ சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்குறோம், ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் ரிவ்யூ இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து ஆல்ரெடி வந்து புக்கு விட்டுருந்தாங்க, ஓகேங்களா. அந்த புக்கு வந்து நிறைய மிஸ்டேக் இருந்துச்சு இல்லையா, அந்த மிஸ்டேக்கை வந்து திருத்திருக்காங்க, ஓகேங்களா. ஆல்ரெடி யாரோ ஒருத்தர் அந்த புக்கு இப்போ வச்சுருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, அதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை சுரேஷ் தாவோட நியூ சிலபஸ் புக், ஓகேங்களா. ஆல்ரெடி விட்டுருந்தாங்க, அந்த அது வந்து ரீஎடிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ரெட் கலர், இந்த பொதுத்தமிழ்ங்கிறது ரெட் கலரில் இருக்கும். இப்போ வந்து இது வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஒரு இது ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேஜ் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா. ரொம்ப பேஜ் வந்து நான் நிறையா வந்து இந்த புக்குக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அதே A3 book தான், புரிஞ்சுதுங்களா. அதே A3 தான். இப்போ வந்து எங்கெங்கே மிஸ்டேக் இருந்துச்சோ அந்த மிஸ்டேக் எல்லாத்தையும் அவங்க கவர் பண்ணி அதெல்லாமே தெளிவாக போட்டு அவங்க கொடுத்துட்டாங்க, புரிஞ்சுதுங்களா. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் இந்த புக்கில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே சீரிழமைன்னு ஒன்று வரும். சீரிழமைன்னு இங்கே ஒன்று வருதா, அந்த சீரிழமை சீர் ப்ளஸ் இளமைன்னு இப்போ அந்த பழைய புக்கில் போட்டு இதில் வந்து சீருமை ப்ளஸ் இளமை சீரிழமைன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. எங்கெங்கே உங்களுக்கு தப்பு இருந்துச்சோ அங்கங்கே வந்து உங்களுக்கு தெளிவாக போட்டு உங்களுக்கு கரெக்டாக மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு புக்கோட அவுட்புட் எப்படி கிடைக்கும் அந்த மாதிரி தெளிவாக ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதனால் இப்போ இந்த புக்கு தெளிவாக இருக்கான்னு பார்த்தோம்னா தெளிவாக இருக்குது. நான் இப்போ பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து நேற்று ரிசீவ் ஆச்சு. நான் நேற்றுலேருந்து பார்த்த வரைக்கும் ஒவ்வொரு இது தெளிவாக இருக்குது, ஓகேங்களா. இப்போ வந்து சிறப்பு தமிழ் சமச்சீர் பாடத்திட்டம் ஒவ்வொன்று வந்து தெளிவாக போட்டு இது எங்கெங்கே கவர் ஆகுங்கிறது தெளிவாக சொல்லி ஒரு வேளை உங்களுக்கு இப்போ நான் நிறைய கண்டென்ட் இருக்குது, இதில் மறுபடியும் ஏதோ மிஸ்டேக் ஆகலாம், ஓகே. இது 2-3 மிஸ்டேக் ஆகலாம், ஓகேங்களா. இது கிட்டத்தட்ட எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அது ஒவ்வொன்றும் அவங்க செக் பண்ணி கரெக்டாக கொடுக்கணும்ல. இதுலேயே ஏதோ 2-3 மிஸ்டேக் ஆகலாம், வரலாம், வராமலும் போகலாம். அது வந்து நான் தப்பாக சொல்ல முடியாது. இப்போ இந்த புக்கு வந்து அங்கங்கே பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த சந்து பிள்ளைலையும் சரி ஒவ்வொரு பக்கமும் சரி அவங்க அங்கங்கே நமக்கு வந்து நிறைய மிஸ்டேக் இப்போ வந்த கண்டென்ட்டே திருப்பி திருப்பி வந்துட்டு இருந்துச்சு இல்லையா. நிறைய பேர் இந்த புக்கு நம்ம வாங்கினது வேஸ்ட்டு அப்படி இப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க, ஓகேங்களா. அதனால் இப்போதைக்கு இந்த புக்கு வாங்கினா வேஸ்ட்டாக இல்லையான்னு பார்த்தா இப்போ இந்த புக்கு வாங்கினா வேஸ்ட் இல்லை. ஏன்னு கேட்டால் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. போன வந்து பார்த்துட்டிங்கன்னா போன இதில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அது இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் அதிகமாக இந்த இளமை பெயரும் சரி மரபு சொல்லும் சரி, போன புக்கில் வந்து கம்மியாக இருந்துச்சு, இந்த புக்கில் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அதனால் இந்த புக்கு நம்ம நம்பி இப்போ வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு இதுவும் தெளிவாக போட்டு மறுபடியும் கொடுத்து அவங்க வந்து ஃபர்தராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புக்கு வந்து நீங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் ஒரு புக்கு வச்சுருக்கீங்க, அந்த புக்கு உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த புக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இந்த புக்கு வாங்குறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியை கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓல்டு சிலபஸ் புக்கு நான் வாங்கினேன், எனக்கு வந்து ரிட்டன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து புக்கில் எதுவும் கிழிச்சு கிறுக்கி வச்சுருந்தாலோ, ஒரு வேளை நீங்கள் இந்த புக்கு பேப்பர் கிழிச்சிருந்தாலோ, இல்லை ஒரு பேஜ் மிஸ் ஆனாலோ பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த புக்கு இருக்குல்ல, அவங்களோட அட்ரஸுக்கு நீங்கள் கொரியர் வச்சு விட்டுட்டு, ஓகேங்களா, கொரியர் வச்சு விட்டுட்டு நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா அவங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு வந்து உங்களை ஒரு 250 ருபீஸ் பே பண்ண சொல்லுவாங்க, ஓகேங்களா. அந்த 250 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு இந்த நியூ புக் இருக்குங்கள, இந்த நியூ புக்கை வந்து உங்களுக்கு வந்து இவங்க சென்ட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. ஆனால் இது வரக்கு வந்து இப்போ நான் இந்த புக்கு எப்படி வாங்கினேன்னா, அங்கே எனக்கு ஃப்ரெண்டு இருக்கார், அங்கே அவர் மூலிமா வந்து நான் வாங்கிட்டேன், ஓகேங்களா. ஏன்னா இவங்க சுரேஷ் IAS academy எவ்வளோ நேரம் சென்ட் பண்ணாங்க எனக்கு தெரியாது, நம்ம இதை வச்சு தான் படிச்சுட்ருக்கோம். அதனால் வந்து நமக்கு இந்த புக்கு ஒரு அர்ஜென்ட்டாக வேணுங்கிறதுக்காக நான் வந்து அப்படி வாங்கிட்டேன். ஆனால் உங்களுக்கு யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு யாரும் இல்லைன்னா நீங்கள் சுரேஷ் IAS அகாடமியை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம், ஓகேங்களா. வாங்கிட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். எனக்கு இது ரிசீவ் ஆகி நேற்று ரிசீவ் ஆச்சு, எனக்கு 2 நாள் ஆகிடுச்சு, ஓகேங்களா. அங்கேருந்து இங்கே வரைக்கும் 2 நாள் ஆகிடுச்சு. இப்போ வந்து முந்தைய வினாத்தாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முந்தைய வினாத்தாளும் ஏகப்பட்டது. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 தான் கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை பார்த்துட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, எதிர இந்த தடவை ஒரு 95 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. முந்தைய வினாத்தாள் 95 வரைக்கும் இருக்குது. அதனால் நாம் வந்து நான் நம்பி வாங்கலாங்க. பாருங்க, ஆறு கலைச்சொற்கள்லேயே இப்போ ஏகப்பட்டது இருக்குது. போன தடவை அதிகமாக இருந்துச்சு, இந்த தடவை வந்து A to Z வரைக்கும் கொடுத்து தெளிவாக போட்டு கொடுத்து வச்சுருந்தாங்க. நான் இப்போ வந்து நானும் இந்த புக்கை வாங்கியிருக்க மாட்டேன். நான் வாங்கின ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு ஒன்று காமிக்கிறேன். இப்போது இந்த ஜி போப்பு இருக்கார் பார்த்தீங்களா, ஜி போப்பு போன டெஸ்ட்டுக்கு வந்து இந்த ஜி போப்பு வந்து டெஸ்ட்டு வச்சாங்க, ஓகேங்களா. அந்த ஜி போப்பில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. என்ன கொஷின் அப்படின்னா, ஜி போப்புக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவங்க யாருன்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. நான் வந்து அது யாராக இருக்கும்னு வந்து படிச்சுட்டு இருந்தேன். அதை வந்து நம்ம வந்து அவுட் சோர்ஸ் எல்லாம் இருக்குது. புக்கில் இந்த நான் சொல்ல போகிற கொஷின்ஸ் வந்து புக்கிலே கிடையாது. சொல்லப்போனால் அந்த புக்கில் இல்லை. அது என்ன கொஷின் பார்த்துட்டிங்கன்னா, ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தர் வந்து இந்த ராமானுஜர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ராமானுஜர் தான் ஜி போப்புக்கு தமிழே கற்றுக் கொடுத்தாரு. நான் அந்த புக்கில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த இடம் இருக்கும் பாருங்கள், தமிழ் கற்பித்தவர் வந்து ராமானுஜர் கவிராயர் இருக்கா, இவர் தான் வந்து ஜி போப்புக்கே தமிழ் கற்றுக் கொடுத்தாரு, ஓகேங்களா. இப்போ வந்து இதுலேயே இன்னொரு பிரச்சனை என்ன பாருங்கள், மறுபடியும் இதில் இந்த சுரேஷில் இன்னொரு இது கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வந்து பிறப்புன்னு போட்டிருக்கு. இப்போ வந்து 20/4/1820 பிரான்ஸ் நாட்டின் எட்வர்ட் தீர்வு. அந்த எட்வர்ட் தீர்வு எங்கே இருக்குன்னா, இந்த புக்கு யாராவது வச்சுருந்தீங்கன்னாவோ ஒரு வேளை வாங்க போகிறீங்கனாலும் இந்த பேஜ் நல்லா பார்த்துக்கோங்க. எட்வர்ட் தீர்வு ப்ராக்கெட் போட்டு கனடான்னு போட்டுக்கோங்க, ஓகேங்களா. கனடாவில் தான் அவர் பிறந்தார். இந்த தீவு வந்து கனடாவில் தான் இருக்குது, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. என்னதான் வந்து இப்போ ஒரு புக்கை வந்து தெளிவாக ஒரு அவுட்புட் கொடுத்தாலும் சில சில மிஸ்டேக் வந்து ஒவ்வொரு பக்கம் வரத்தான் செய்யுது. அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
இல்லையா? அதை நமக்கு குறவும் குறை சொல்லக்கூடாது, குறையுது முடியாது. ஏன்னா இத்தனை கண்டென்ட் இருக்குது, அவங்க ஒவ்வொரு இது தொகுத்து கொடுத்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் அப்புறம் வந்து அவுட் சோர்ஸாக அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலபஸ் புக்கு எப்படி இருக்கணும்னா அதை நான் சொல்கிறேன். இந்த புக்கு வாங்கிக்கலாம், நான் சொல்கிறேன். ஒரு சிலபஸ் புக் எப்படி இருக்கணும்னா, இப்போ வந்து ஜி போப் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஜி போப் இருக்கார், இவர் வந்து ஜி போப்புனா இப்போ வந்து புதிய புத்தகம்னு போட்டுடணும். அது ஜி போப் வந்து 6வது எங்கே கவர் ஆகுறாரு, 7வது எங்கே கவர் ஆகுறாரு, 8 எங்கே, 9th எங்கே, new book old book cover பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேஜில் இங்கே இந்த இடத்துல சும்மா சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு இந்த இடம் வெளி விவரம்னு போட்டு அவரோட வெளி விவரம்னா ஒரு பேஜில் கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ இந்த பேஜில் ஸ்கூல், இப்போ இந்த பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேஜில் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாம் இருக்குது. அப்போ இந்த பேஜில் இந்த பேஜில் வெளி விவரம் எல்லாமே இருக்குன்னா நம்ம ஸ்கூல் புக் இருக்கிறதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே படிச்சிருவோம். அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு நம்ம வெளி விவரம் படிக்கும்போது அப்போ நமக்கு தெரிஞ்சிரும், சரி இதெல்லாம் வெளி விவரம் அப்படிங்கும்போது ஸ்கூல் புக்கில் நம்ம தெளிவாயிரும். இதில் வந்து தெளிவாயிடலாம். ஸ்கூல் புக்கில் ஒரு டைம் ரிவிஷன் பார்த்துட்டு இதுலேயும் ஒரு டைம் படிச்சோன்னா தெளிவாக நிற்கும். அப்புறம் அவுட் சோர்ஸ் இருந்தால் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் இருக்குமா, அந்த கொஞ்சம் அவுட் சோர்ஸ் பார்க்கும்போது ஓகே நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். என்னென்னா நான் வந்து ஜி போப்பில் ஸ்கூல் புக் கண்டென்ட்டும் படிச்சுட்டேன், அப்புறம் இந்த அவுட் சோர்ஸும் படிச்சுட்டேன். அப்படிங்கும்போது ஜி போப் பற்றி இவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் வந்து தெளிவாக ஆன்சரை பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த புக்கை நம்ம நம்பி வாங்கலாம். ஓகேங்களா? இதில் என்ன ஒரு குறை, நான் பார்த்த வரைக்கும் என்ன ஒரு குறை அப்படின்னா, இதில் வந்து அதிகமாக வந்து கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து 3 பேஜில் கொடுத்துருக்காங்க, 1 2 3 பேஜில் கொடுத்துருக்காங்க. அப்படி 3 பேஜில் நமக்கு கொடுத்துருக்கறதுனால நமக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று பார்த்துட்டோம்னா லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் துளியோண்டில் இருக்குது. ஓகேங்களா? அந்த துளியோண்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து அது தெளிவாகவே எதுவும் இருக்க மாட்டேங்குது. நமக்கு கண்ணு வலிக்கிற மாதிரியும் அப்படி ஏதாவது. இப்போ இந்த புக்கையும் வேறு புக்கு கம்பேர் பண்ணால் இந்த புக்கு இப்போ புதுசாக வந்ததுக்கு இது நல்லா தான் இருக்குது. வெளி விவரம் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் சேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த புக்கு நம்பி வாங்கலாம். இதை வாங்குறதுக்கு suresh ias academy நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரிவ்யூ முடிஞ்சிச்சு. இந்த புக்கு நீங்கள் இப்போ வாங்கலாம். ஓகேங்களா? இதுதான் இது வந்து நியூ சிலபஸ் புக்கோட A3 book. நீங்கள் வந்து இந்த புக்கு நம்பி வாங்கலாம். அடுத்த வர வீடியோவில் இந்த நியூ புக்கும் ஓல்டு புக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்கு பேஸ்டு ஓல்டு புக்கு இருக்கும்ல, இது வந்து இப்போ நியூ எடிஷனு, இப்போ இதோட பழைய எடிஷன் இருக்கும்ல, அந்த பழைய எடிஷன் நம்ம கம்பேரிசன் பண்ணலாம், என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இது வந்து ஓவரால் ரிவ்யூ வந்து நான் சொல்லியிருக்கிறது வாங்கலாமா வேணாமான்னு சும்மா ரிவ்யூ சொல்லியிருக்கேன். அந்த ஓல்டு புக்கையும் நம்ம ஆல்ரெடி வச்சிருந்த ஓல்டு புக்கையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சிடும், இந்தந்த பேஜில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, இந்தந்த பேஜில் தப்பு இருக்குங்க நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த புக்கை அவங்க வாங்கணுன்ட்டு இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், அவங்க வாங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.